இதுல எந்த ஒரு வார்த்தையும் நானா எக்ஸ்ட்ரா போட்டு சொல்லவே கிடையாது. சரியா? எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு.
வேலூர் பண்ணையாருக்கு இந்த மஞ்ச பூனையாருடைய அடுத்த கேள்வி. ஒரு பொம்பளையுடைய வீட்டுல போய் இந்த பொம்பளைக்கு முகத்துல பரு இருக்குன்னு ஃபேர் அண்ட் லவ்லி தடவி விட்டிய வேலூர் பண்ணையாரு தடவல் மன்னா, அந்த பொம்பளை உன் முன்னாடி உட்கார்ந்தே தௌஹீத் ஜமாத் தலைமையகத்துல வச்சு உன் மேல குற்றச்சாட்டு சொல்லிச்சே.
அதுக்கப்புறம் சரி செருப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு என் காலை பார்த்து காலை தொட்டு இத்தனை சைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு என் ஆமா, நிறைய வாட்டி தொட்டு பேசியிருக்காரு.
காலை தொட்டாரா?
கையில முகத்துல பிம்பிள்ஸ் இருக்கிறதுனால இதுக்கு அந்த க்ரீம் போட்டா சரியாகும், இது போட்டா சரியாகும், நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
நான் செஞ்ச ஒரே தப்பு அதுக்காக போனதுதான்.
எத்தனை தடவை உள்ள போனேன்னு கேட்டா என்னப்பா சொன்ன? பதினாலு தடவை போனியான்னு கேட்டா நாலு தடவை மட்டும்தான் அந்த பொம்பளை வீட்டுக்குள்ள போனேன்னு சொன்னியா இல்லையா? இப்ப இதுக்கு முன்னாடி போனது பல தடவையா இல்லையான்னு கேட்டா என்ன சொன்ன? அது பழைய வீடு, இது புது வீடுன்னு சொன்னி இல்லையப்பா?
இல்ல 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 அவ்வளவு இல்ல.
எத்தனை தடவை இருக்கும்? ஒரு பத்து தடவை இருக்குமா?
பத்து தடவையும் இல்ல, அஞ்சு தடவையும் கிடையாது. நான் உனக்கே தெரியும்,
அஞ்சு தடவை இல்லைன்னா நாலு தடவை மட்டும்தான்.
நாலு தடவையும் இல்ல, மூணு தடவை. நாலு தடவையும் இல்ல, மூணு தடவை.
எங்க நாலு தடவை
நாலு தடவை வேற வேற இடம். இது ஒரு, அதாவது இவங்க அடிக்கடி வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சம்பவம் எந்த இடத்துல சொல்றாங்களோ அந்த சம்பவ இடத்துல மூணு இடம் தான், மூணு வாட்டி தான்.
இதுல எந்த ஒரு வார்த்தையும் நானா எக்ஸ்ட்ரா போட்டு சொல்லவே கிடையாது. சரியா? எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு.
அப்ப அந்த பொம்பளையோட தனியா இருந்தது, ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி கொடுத்தது, தடவுனது எல்லாமே உண்மைன்னு ஒத்துக்கிட்டியா இல்லையா? இப்ப அந்த பொம்பளைய பத்தி கேட்டா என்ன சொல்ற? ஒரு விபச்சாரி, அவளை தௌஹீத் ஜமாத்துக்காரவங்க கூட்டிட்டு வந்து செட் பண்ணி சொல்ல சொன்னாங்கன்னு ஒரு அவதூறு சொல்றியே.
இவர் எப்படிப்பட்டவர், ஒரு பெண் எப்படியெல்லாம் சொல்லுகிறது என்று ஒரு விபச்சாரியை செட்டப் செய்து அந்த விபச்சாரி பேசுவதை போட்டு அதுக்கு டெக்னிக்கா எங்களிடத்துல கெட்ட பேரை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும் என்பது இவர்களுடைய நோக்கம்.
நீ சரியான ஆளா இருந்தா என்ன சொல்லிருக்கணும்? எப்ப விசாரணை நடந்துச்சோ அப்ப சொல்லிருக்கணுமா இல்லையா? சரி சரி சரி, நீ சொல்ற மாதிரி வச்சுக்கிருவோம். அவ ஒரு போ விபச்சாரின்னே வச்சுக்கிருவோம். விபச்சாரி வீட்டுக்குள்ள உனக்கு என்னப்பா வேலை?
ஒரு வாட்டி கேட்டாரு, என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஏயா பண்ணையாரு, நீ போனது விபச்சாரி வீடுன்னா அந்த விபச்சாரிட்ட போய் என்னைய பிடிச்சிருக்கா, என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேப்பியா? அப்ப நீ கல்யாணம் பண்ண அப்படித்தான் ஆள் பாத்தியா? ஏன் மேற்கொண்டு அசிங்கப்படுற? நாலு தடவை புது வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க, பத்து தடவைக்கு மேல பழைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்க.
நாலு தடவையும் இல்ல, மூணு தடவை.
எப்படிங்க நாலு தடவை
நாலு தடவை வேற வேற இடம். இது ஒரு, அதாவது இவங்க அடிக்கடி வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த சம்பவம் எந்த இடத்துல சொல்றாங்களோ அந்த சம்பவ இடத்துல மூணு இடம் தான், மூணு வாட்டி தான்.
ஃபேர் அண்ட் லவ்லியோட உள்ள நுழைஞ்சியே தாவா பண்ணவாடா என் வேலூர் பண்ணையாரு தடவல் மன்னா. விபச்சாரி வீட்டுக்குள்ள போய் தாவா பண்ண தடவல் மன்னா தனி சாதனை புரிஞ்சிட்ட, புது சாதனை புரிஞ்சிட்ட. விபச்சாரி வீட்டுக்குள்ள போனது ஏன்னு சொல்லுப்பா. என் கேள்விக்கு பதில வேலூர் பண்ணையாரு இந்த மஞ்ச பூனையாருக்கு சொல்லுப்பா பதில.
இது புதுசா நீங்க போடுறீங்களா? இதுதான் நாலு வருஷமா ரீப்ளே பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே.
ஏன்பா பண்ணையாரு, நீ பண்ண சேட்டையையும் சிறுமிசத்தையும் நாலு வருஷமா நாங்க கிளிப்பிங் போடுறது உனக்கு பெருமையா? இதுல பெருமை வேண்டி கிடக்கா? அடத்து.
நீங்கள் போட போட அல்லாஹின் பேரருளால் தமிழ்நாடு ஏகத்துவ பிரச்சார ஜமாத் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
ஏன்பா பண்ணையாரு, உன் நார வேலைகளை எல்லாம் போட்டு கிளி கிளின்னு கிழிக்க கிழிக்க பெரிய எழுச்சி வருதாம்ல, எழுச்சி.
நீங்கள் போட போடத்தான் எங்களுடைய சத்திய பிரச்சாரம் இன்னும் வீறு கொண்டு எழுந்து கொண்டிருக்கிறோம்.
நீ பண்ண தடவுள் வேலையெல்லாம் கேட்டுட்டு உன் சத்திய பிரச்சாரம் எழுச்சி வருதோ எழுச்சி. ஏன் ஃபேர் அண்ட் லவ்லி நிறைய வாங்கிட்டீங்களோ? பருவுக்கு தடவி விடுறதுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி வண்டி வண்டியா வாங்கிட்டீங்களாக்கும். இதுதான் சத்திய எழுச்சியாக்கும். அடத்து.
அது மட்டுமல்லாமல் பல்வேறு ஆதாரங்கள் இதுவரை வெளியிடப்படாத ஆதாரத்தை மக்கள் மத்தியில் வைக்க வேண்டும்.
ஏ தம்பி வேலூர் பண்ண, இது வரைக்கும் வெளியிடாத புது விஷயம்லாம் வர போதாம்ல. நீ வந்து உன்னுடைய மகளை வச்சு ஒரு பேக்கரி வாங்கினியே, பேக்கரி. இந்த பேக்கரி மேட்டரோட நாளைக்கு வர்றேன் என் பண்ண. விடுறேன் பூனை.